Hi friends, welcome back to samayal with Vlog. Vinayagar Chaturthi special vlog-ஆக தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அசத்தலான சிம்பிளான கொழுக்கட்டை ரெசிபி வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரே பேஸ் தான், பட் அதிலேருந்து ஸ்ப்ளிட் பண்ணி ரெண்டு வகையான கொழுக்கட்டை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாம். இந்த கொழுக்கட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அரிசி மாவு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி 3/4 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அரை மூடி தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். ஒரு கப் அரிசி மாவு அப்படின்னீங்கன்னா 1.5 கப் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். அந்த தண்ணியில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணதுக்கப்புறம் தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் கொழுக்கட்டை சாஃப்டாக இருக்கிறதுக்காக மைதா மாவு ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட கரைச்சி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அரிசி மாவையும் போட்டு கைவிடாமல் இந்த மாதிரி கிளறுனீங்கன்னா கரெக்டாக மாவு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இதை வந்து சூடாக இருக்கும்போதே கொஞ்சம் நல்லா கரண்டியில் வச்சு பிசைஞ்சிங்கன்னா ஈவனாக உங்களுக்கு வந்துடும். இந்த மாவுக்கு ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்டிங் டைம் மாதிரி கொடுத்துட்டு பூரணம் செய்யலாம் வாங்க. பூரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை மூடி தேங்காவை நல்லா கொஞ்சம் மாய்ச்சர் போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்த தேங்காயில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தை ஆல்ரெடி நான் வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். மண் ஏதாவது இருந்துச்சுன்னா வடிகட்டிக்கலாம் அப்படின்னு. ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிவிட்டு இந்த வெல்லத்தையும் ஆட் பண்ணி நல்லா திக்காகிற வரைக்கும் ஒரு ஃபியூ மினிட்ஸ் கிளறுங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா திக்காக வந்தவுடனே பூரணம் வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். நான் இன்றைக்கி தேங்காய் பூரணம் தான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள், டேஸ்ட்டாகவும் இருக்கும். மாவை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்ல சூடு பொறுக்கிற வரைக்கும் வந்ததுக்கப்புறம் ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. கையில் கொஞ்சம் கூட ஒட்டாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. லைட்டாக ஒட்டுற மாதிரி இருந்தால் எண்ணெய் வந்து க்ரீஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு வாழை இலை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிட்டு நல்ல ஒரு லெமன் சைஸில் இருக்கிற அளவுக்கு உருண்டை எடுத்து இந்த மாதிரி இந்த இலையில நல்லா வட்டமாக தட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கு சென்டரில் பூரணம் வச்சு அப்படியே ஒரு மடக்குனிங்கன்னா மடக்கின மாதிரியான ஒரு ஷேப்பில் உங்களுக்கு கொழுக்கட்டை கிடைக்கும். இந்த ஷேப்புக்கு அடுத்து நான் வந்து பார்த்திங்கன்னா கடைங்கள்லாம் இப்போ மோல்டுலாம் விற்கிறாங்க. மோதகம் ஷேப்பும் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன் வாங்க. நீங்கள் இந்த மாதிரி மைதா மாவு லைட்டாக ஆட் பண்ணி நீங்கள் வந்து கொழுக்கட்டை சுடும்போது அந்த கொழுக்கட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 ஹவர்ஸ் இல்லாட்டி ஒரு 12 ஹவர்ஸ் ஆனாலுமே அதே சாஃப்டாக இருக்கும். ட்ரையாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்காது. அதுக்காக தான் அந்த மைதா மாவு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அது பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் அதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கொழுக்கட்டையெல்லாம் நீங்கள் சுடும்போது ஸ்டீமராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இட்லி பானையாக இருந்தாலும் தண்ணி ஃபஸ்ட்டு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் கொழுக்கட்டை எடுத்தே வைக்கணும். ஸோ அதுக்காக நான் முன்னாடியே வந்து தண்ணி ஊற்றி எல்லாத்தையுமே ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த மோல்டு நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஃபுல்லாக ஆயில் வந்து க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மாவு வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி ஈவனாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க.
இந்த ஆயில் க்ரீஸ் பண்ணால் தான் கொழுக்கட்டையை வந்து அன்மோல் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக வரும். இப்போ இதுக்குள்ளே பூரணத்தை வச்சுட்டு மேலேயும் நான் எப்படி வீடியோவில் கவர் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்கள் கவர் பண்ணிவிட்டு இந்த மோல்டை வந்து அன்லாக் பண்ணலாம். பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு அழகான பிள்ளையாருக்கு பிடித்த மாதிரியான ஒரு மோதக ஷேப்பில் உங்களுக்கு கொழுக்கட்டை கிடைக்கும். இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இது டஃப்பாக இருந்தால் நீங்கள் நான் முதல்ல சொன்ன மெத்தடில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஷேப் பண்ண கொழுக்கட்டை எல்லாத்தையுமே இட்லி பானையில் வச்சு 3 to 4 minutes நீங்கள் வேக வச்சு எடுத்தால் போதும். ரொம்ப நேரம் வெந்துச்சுன்னா கொழுக்கட்டை வந்து ஹார்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த டைமிங் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் சொன்ன மெத்தடில் பண்ணிங்கன்னா பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாம். எந்த ஒரு கிராக்கும் இல்லாமலே கொழுக்கட்டை வந்து அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக வரும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கொழுக்கட்டை வந்து பால் கொழுக்கட்டை பண்ணுறேன். ஸோ இந்த பூரணம் கொழுக்கட்டை பிடிச்சவங்க அதுவும் பண்ணலாம். கொழுக்கட்டையிலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ வந்து இந்த vinayagar chaturthi ஸ்பெஷலுக்காக நான் 2 வெரைட்டி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த கொழுக்கட்டை மேல் மாவுலேயே கொஞ்சம் தனியாக நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி பால்ஸாக விருட்டணும். ஸோ அதனால் இன் பிட்வீன்லேயே நான் அந்த வேலையும் பார்த்துக்கிட்டே தான் இந்த வேலையும் பார்த்துக்கிறேன். ஸோ இப்போ மோதகம் கொழுக்கட்டை வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அப்படியே தொட்டு பார்க்கும்போதே அப்படியே பஞ்சு போல் அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இடியாப்ப மாவு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்லேயேவும் அரைக்கலாம், நான் கடையில் வாங்கியும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். பால் கொழுக்கட்டைக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம குலோப் ஜாமுனுக்கு உருட்டுற மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக நீங்கள் வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. பேஸ் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நம்ம எப்படி மாவு ரெடி பண்ணமோ அதே மாவு தான் இது. ஸோ மாவில் ஆல்ரெடி தேவையான அளவுக்கு உப்பு கூட இருக்கும். ஸோ இப்போ கொஞ்சமாக ஒரு 1.5 டம்ளர் தண்ணி எடுத்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வச்சுருக்கிற பால்ஸ் எல்லாத்தையும் அதில் ஆட் பண்ணி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிற மாதிரி லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. இது 5 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி நல்ல மேலே வந்து வெந்து வந்திருக்கும் இந்த மாதிரி. ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வெல்லம் கரைச்சி வச்சுருக்கிற தண்ணியை வந்து எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப்புக்கு 3/4 கப்பு வெல்லம் வந்து நான் பூரண கொழுக்கட்டைக்கு சொல்லியிருக்கேன். பால் கொழுக்கட்டைக்கு ஈக்குவல் போர்ஷனாகவே நீங்கள் போடலாம். 1:1 அப்படிங்கிற ரேஷியோவில். இந்த வெள்ளை தண்ணியிலேயே நல்ல கொழுக்கட்டை ஊறும்போது அதுக்குள்ளே கொஞ்சம் இனிப்பு வந்து அப்சார்ப் ஆகும். இந்த மாதிரி நல்ல வெந்ததுக்கப்புறம் திக்னஸ்க்காக ஒரு அரை ஸ்பூன் அரிசி மாவு வந்து ஆட் பண்ணி கரைச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் தேங்காய் துருவல், ஏலக்காய் பொடி இது எல்லாமே போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. திருப்பி ஒரு ஃபியூ மினிட்ஸ் இந்த மாதிரி கிண்ணதும் நல்லா திக் கன்சிஸ்டன்சிக்கு இந்த பால் கொழுக்கட்டை வந்துடும்.
இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை வந்து ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து டேர்ன் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் கொழுக்கட்டையை கொதிக்க விடணும்னு அவசியமே கிடையாது. இப்போ இது எல்லாத்தையும் டுகெதராக மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து சில்லுன்னு சர்வ் பண்ணலாம், ஹாட்டாகவும் கொடுக்கலாம். ஆனால் சுட சுட சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா பால் கொழுக்கட்டை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதையே நீங்கள் மார்னிங் பண்ணிவிட்டு ஆஃப்டர்நூன் சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெண்டு வகையான கொழுக்கட்டை ரெசிபியும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சமையல் வித் Vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் இனிய vinayagar chaturthi நல்வாழ்த்துக்கள் இப்போவே சொல்லிக்கிறேன். Thanks for வாட்சிங். See you again.